Hi, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்களோட கல்யாண நாள். அதாவது 13 வருஷம் வந்து முடிஞ்சிருச்சுங்க நம்மளோட கல்யாண நாள் இன்றைக்கி. எப்படி தான் 13 வருஷம் போச்சு அப்படின்னு நம்பவே முடியல. இதுக்குள்ளே வந்து 13 வருஷம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு தோணுது. நேற்று தான் ஏதோ கல்யாணம் ஆன மாதிரி இருந்தது, அதுக்குள்ளே வந்து இவ்வளோ டைம் ஆயிடுச்சு அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூட முடியல. ஏன் அப்படின்னா எல்லாமே ஒரு கனவு மாதிரியே இருக்குது. நேற்று தான் ஏதோ கல்யாணம் ஆச்சு, குழந்த பிறந்தது, அதுக்குள்ளே அவங்க பெரியவங்களாயிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு இதெல்லாம் ஏதோ ஒரு கனவு மாதிரி தான் இருக்குது. பட் ஹாப்பியாகவும் இருக்குது. ஓகேவா? இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன சமைச்சு சாப்பிட போகிறோம், பாப்பாங்களோட எப்படி ஃபன் பண்ண போகிறோம், என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதெல்லாம் வந்து நான் ரெடி பண்ணி நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஓகேங்களா? எல்லாத்தையுமே சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சாச்சு, விளக்கு கூட ஏற்றியாச்சு. இப்போ வந்து நாம் சாமிக்கு தீபம் காமிக்க போகிறோம், கற்பூர தீபம். மேடம் வந்து ஆரத்தி கொடுத்துட்டாங்க, சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஓகேங்களா? இந்த மேடம் ஆரத்தி கொடுக்குறாங்க. ஓகே, சாமி கும்பிட்ற வேலை முடிஞ்சிருச்சு. கோயிலாண்ட போகலாம் வாங்க.
ಒಂದು ನೋಡಿ ಲೋಕ.
எல்லாரும் வந்து ரெடி ஆயாச்சு, கோயிலுக்கு கிளம்பியாச்சு. கோயிலில் போய் சாமியை கும்பிடும்போது உங்களை மீட் பண்ணுறேன், சரிங்களா? இப்போ வாங்க சாமி கும்பிட போகலாம். நம்ம என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி. ஓகேங்களா? சிக்கன் கிரேவி தொக்கா வச்சுட்டு ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் ஆம்லேட்டு, அதை தான் வந்து சிம்பிளாக இன்றைக்கி செஞ்சு சாப்பிட போகிறோம். நான் வந்து ஆம்லேட் போடுறதுக்காக ஆனியன் கட் பண்ணிகிட்டு இருக்கேன். ரைஸ் வடிச்சாச்சு, சிக்கன் குழம்பு தாளிச்சிட்டு ஆம்லேட் போட்டோம் அப்படின்னா வந்து சமையல் வேலையும் முடிஞ்சிரும். ஆனியன் கட் பண்ணிவிட்டு நான் வந்து ஆம்லேட் போட போகிறேன். சிக்கன் குழம்பு வந்து தாளிக்கலாம். ஓகேங்களா? வாங்க. எப்பவும் வந்து ஒரே மாதிரி சமைச்சிக்கிட்டு என்னதான் சமைக்கிறதுனே புரிய மாட்டேங்குது. பிரியாணியே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குது. அதனால தான் இன்னைக்கு வந்து chicken gravy. Okay, chicken gravy பண்ணிவிட்டு ஒயிட் ரைஸ் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி சமைச்சிக்கிட்டு இருக்கேன். அப்படியே அப்புறம் முட்டை வந்து வேக வச்சு கொடுக்கட்டுமா இல்லை ஆம்லேட் போடட்டுமா அப்படின்னு கேட்டேன். நம்ம வீட்டில் இருக்கிற மகாராணிங்கெல்லாம் வந்து ஆம்லேட் போடுங்க அப்படின்னாங்க. ஸோ அதனால் தக்காளி வெங்காயம் எல்லாம் சிக்கன் குழம்பு தாளிக்கிறதுக்கு கட் பண்ணிவிட்டு பொடுசு பொடுசாக வந்து ஆம்லேட் போடுறதுக்காக ஆனியனு, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு ஆம்லேட் போடணும். ஓகே, யாராவது லெமன் ஜூஸ் கொடுத்தா எதுலங்க குடிப்பாங்க? கிளாஸில் தானே குடிப்பாங்க. நம்ம வீட்டில் மகாராணி வந்து வாட்டர் பாட்டிலில் லெமன் ஜூஸ் ஊற்றி குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ தான் ஜூஸ் குடித்த ஃபீலிங் வருதாம்மா. ஃபீலிங்கு பாட்டிலில் குடித்தா வந்து ஜூஸ் குடித்த மாதிரி, கிளாஸில் குடித்தா ஜூஸ் குடித்த மாதிரி இல்லையா, பாட்டிலில் குடித்தாதான் ஜூஸ் குடித்த மாதிரி இருக்கான்.
அதுவும் மூடி ஓப்பன் பண்ணல, ஓட்டை வச்சிருக்கோம்.
ஓட்டை வச்சிருக்காளாம் மூடியில். ஆமாம், டைம் இப்போ லேட் ஆகிடுச்சு.
சூப்பராக இருக்கு.
சமைச்சு சாப்பிட்றதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். சிக்கன் வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவர் வந்து பிரியாணிக்கு மாதிரி பெரிய பெரிய பீஸாக வாங்கியிருக்காரு. அந்த பீஸ் எல்லாத்தையும் குட்டி குட்டி பீஸாக வந்து நம்ம கட் பண்ணணும்.
அது வேற ஒரு அரை மணி, அது ஒரு மணி நேரம் ஆகுமா?
அது ஒரு வேலை. அது ஒரு மணி நேரம் ஆகுமா? ஒரு மணி நேரம்லாம் ஆகாது, ஒரு 10 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். ஓரம் போங்க, ஆனியன் எடுக்கட்டும். போய் உட்காந்து உங்கள் வேலையை பாருங்கள்.
No no no.
என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டு தான் போவீங்களா?
எஸ், இப்போதான் லீவ் விட்டுட்டாங்களே, ஜாலியாக டிஸ்டர்ப் பண்ணலாம்.
ஓ, அப்போ உங்களுக்கு வந்து ஹாலிடேஸ் விளையாடுறதுக்கு இல்லை, என்னை டிஸ்டர்ப் பண்ணுறது தான் விட்டுருக்காங்க. ஆ
உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டே விளையாடுவோம்.
சரி சரி,
இந்த லீவுலெல்லாம் தூங்கவே முடியாது.
தூங்கவே முடியாது.
தூங்க வச்சாலும் கொஞ்ச நேரம் நீங்கள் தூங்கிட்டதுக்கு அப்புறமா நைஸாக எழுந்து போயிடுவோம்.
ம், ஆ, வெரி குட், நல்ல பழக்கம். ஏன்னா நீ தூங்க வச்சுட்டு நீ போயிடும். ம், ஓரமாக வாங்க, குழம்பு தாளிக்கலாமா? வாங்க.
நானும் ஹெல்ப் பண்ண வந்துட்டேன். இப்போ நான் ஹெல்ப் பண்ண போறேன். ஜூஸ் குடிச்சிட்டே ஹெல்ப் பண்ண போறேன்.
நீ ஜூஸ் குடிக்கிற வேலையை மட்டும் பாருங்க.
No, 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 no. நான் கூட ஹெல்ப் பண்ணுவேன். மிக்ஸ் பண்றது, எதுனா போடுறது, அதெல்லாம் பண்ணுவேன்.
நம்ம வந்து குழம்பு தாளிக்கலாம். ஆனியன் கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிட்டு குழம்பையும் தாளிச்சாச்சு. ஆனியன் வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து சிக்கன் பீஸை கட் பண்ணிக்கலாம்.
வாங்க.
ரொம்ப பெரிய பெரிய பீஸாக வாங்கியிருக்காரு. நம்ம பிரியாணிக்கு போடுவோம் இல்லையா, அதனால பெரிய பெரிய பீஸாக வாங்கியிருக்காரு. இதை கட் பண்ணுறது எப்படி? அவங்க ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிடுவாங்க. நாம் கட் பண்ணுறது கொஞ்சம் டைம் எடுக்கும்.
அது பெரிய கத்தி, பெரிய கத்தில கட் பண்ணுவாங்க.
ஆமாம், நம்ம சின்ன கத்தியில் கட் பண்ணுறோன்றதுனால கொஞ்சம் லேட் ஆகும்,
ஆனாலும் கட் பண்ணணுமே, என்ன பண்றது, அது வேஸ்ட் ஆயிடும் இல்ல?
வேஸ்ட் ஆகிடுமா. எப்பவும் பிரியாணியே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குதுங்க.
அதனால தான் கொஞ்சம் வெரைட்டியா சமைக்கலாமேன்ட்டு
நிறைய பூண்டெல்லாம் போட்டு குழம்பு வைக்க போகிறேன் இன்னைக்கு. ஓகே,
எதுக்குன்னா கொஞ்சோண்டு ருசிக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கணும்ல.
சிக்கன் பூண்டு கிரேவி. சரிங்களா?
சிக்கன் பூண்டு கிரேவியா? அது என்ன கிரேவிப்பா? அது ரொம்ப வெரைட்டியா இருக்கு.
வெரைட்டியாக தான் இருக்கும். கொஞ்சம் குட்டி குட்டி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கலாம்.
ரொம்ப ஃபாஸ்டா தான் ஆகும்.
குட்டி பீஸ்.
அதை அப்படியே போட்டுருங்க. லெக் பீஸ், லெக் பீஸ் கூட வந்துருக்குப்பா நம்மளுக்கு. லெக் பீஸ் எனக்கு தான். போன வாரம் எங்க அக்காக்கு, இப்போ எனக்கு.
ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொருத்தரவங்க வந்து ஒரு ஒரு லெக் பீஸை வந்து பிரிச்சுக்கிறாங்கப்பா.
போன வாரம் எங்க அக்காக்கு இருந்துச்சு, இப்போ எனக்கு. அடுத்த வாரம் எங்க அப்பாக்கு, அடுத்த லாஸ்ட்ல எங்க அம்மாக்கு.
அப்போவும் நமக்கு லாஸ்ட்ல தான் கிடைக்கும். சரிங்களா? முன்னாடியே சொல்லியிருந்தா அவங்கள அங்கேயே கட் பண்ணிட்டு வந்திருப்பாங்க குட்டி குட்டியா.
அண்ணா இப்போ கட் பண்ணணுமே,
இந்த எலும்பெல்லாம் வந்து கட் பண்ண முடியல.
ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா.
ஆனியன் நல்லா வதக்கி விடுங்க.
ஓகே ஓகே, அதுக்கு தானே வந்திருக்கேன். ஜூஸ் குடிச்சிட்டே பண்ணலாம்.
இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சிக்கன் பூண்டு கிரேவி வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். என் அம்மா வந்து அடிக்கடி செய்வாங்க சிக்கன் பூண்டு கிரேவி. ஆனால் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன் இவ்வளோ வருஷத்தில்.
உங்களுக்கு ஒரு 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 விஷயம் சொல்லல,
அம்மா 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 சாலுமா சாலு சாலு
இருங்க இருங்க,
சாலு. ஃபஸ்ட்டு ஜூஸ் குடி, அப்புறம் பேசு. குடிச்சு முடி. இப்படிலாம் பண்ணக்கூடாது தெரியுமா? சீக்கிரமாக குடிச்சு முடி. எவ்வளோ நேரம்?
அப்புறமா குடிச்சிக்கலாம், வச்சிடலாம் இங்கே.
சிக்கன் வந்து கட் பண்ணியாச்சு. ஹாஃப் கேஜி தானே. இந்த ஒரு பீஸ் மட்டும் ரொம்ப பெருசாக இருக்குது, இதை கட் பண்ண முடியாது. எலும்பு அப்படியே வந்து குழம்புல போட்டு தாளிச்சிடலாம். இவளுக்கு வேணுமா லெக் பீஸா, அதனால் ஓகே.
எஸ் எஸ்,
வதங்கிட்டு இருக்கு. மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. நல்லா வந்து வதக்கிக்கலாம். சரிங்களா? நல்லா வந்து ரோஸ்ட் ஆகட்டும். அப்போ தான் கிரேவி வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். சரிங்களா? இஞ்சி வந்து தோல் சீவிட்டு அப்படியே நம்ம தொக்கு தொக்கா வந்து நசுக்கி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடாமல் இப்போ வந்து நம்ம தொக்கு தொக்கா வந்து நசுக்கிக்கலாம். சரிங்களா? அது வாயில் வந்து கடிச்சு சாப்பிடும்போது மெல்லும்போது தொக்கு தொக்கா இருக்குது அப்படின்னா அது இஞ்சி வந்து வாயில் கடிப்படும் போது அந்த பூண்டு இஞ்சி எல்லாமே நச்சு போட்டோம் அப்படின்னா அது சாப்பிடும்போது வாயில் கடிப்படும்ல, அப்போ சூப்பராக இருக்கும், வேறு லெவல் டேஸ்ட்டு. ஸோ அதனால் கட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நசுக்கிக்கலாம். சரியா?
தோலெல்லாம் அந்த பூண்டு கூட வந்து தோல் உரிக்காமல் அப்படியே வந்து லைட்டாக மேலே இருக்கிற தோல் மட்டும் எடுத்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நசுக்கிக்கலாம். பூண்டு வந்து இந்த மாதிரி வந்து தொக்கு தொக்கா பூண்டும் இஞ்சியும் வந்து தொக்கு தொக்கா இந்த மாதிரி இடிச்சிருக்கேன், சரிங்களா? இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம்.
கொஞ்சோண்டு இருக்கு, ஆயிடுச்சு.
வரங்க போங்க. நான் வந்து ஒரு நல்ல பெரிய பூண்டு 2 பூண்டா எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் பூண்டு 2 பெரிய பூண்டு.
இப்போ ஒரு விஷயம் இருக்கு, எங்க அம்மா சொன்னாங்க. அவங்க அம்மா வந்து
அதுக்கப்புறம் கருவேப்பிலை.
சிக்கன் சிக்கன் அது என்னது, சிக்கன் பூண்டு கிரேவி தானே? சிக்கன் பூண்டு கிரேவி வந்து அவங்க அம்மா அப்பப்ப செய்வாங்கன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து நாளைக்கு வந்து நாங்கள் அவங்க அம்மாவோட ஊருக்கு போகிறோம். அதுக்கு அவங்க அம்மா செய்வாங்களா செய்ய மாட்டாங்களான்னு தெரியாது.
என் அம்மா செய்வாங்களா செய்ய மாட்டாங்களான்னு தெரியாதான். ஊருக்கு போனா செஞ்சு கொடுக்க சொல்றேன், சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்றீங்களா?
நீங்க பண்ற மாதிரி தான் இருக்கும், என்ன சேஞ்ச் தெரிய போகுது?
இல்ல அம்மா பண்ணா இன்னும் டேஸ்டா இருக்கும். ஓரமா போங்க. பூண்டு போட்டாச்சு, இஞ்சி போட்டாச்சு, நச்சு போட்டிருக்கோம். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கு இல்லையா, கலர்ஃபுல்லாக. இது அப்படியே வந்து வதங்கட்டும் கொஞ்ச நேரம். நல்லா வதங்கிடுச்சு. 1/2 கேஜி வந்து சிக்கன் எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஓகே, ஆம்லேட் போடுறதுக்கு 5 முட்டை எடுத்திருக்கேன். அதை அப்படியே உடச்சி ஊற்றிக்கலாம். ஓகே, எப்போவுமே வந்து பிரியாணி அதுக்கப்புறம் நான்வெஜ் ஐட்டம்ஸ் எல்லாமே சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன சமைக்கிறது என்ன செய்யறதுனே தெரிய மாட்டேங்குது. வீட்டில் சமைக்கிறதுக்கு எல்லா பொருளும் இருந்தாலும் கூட என்ன சமைக்கிறது அப்படின்னு தெரிய மாட்டேங்குது மேக்ஸிமம். ஸோ ஓகே, முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் வந்து பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அதில் அப்படியே சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி கருவேப்பிலை புதினாலாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக, அதை சேர்த்துக்கலாம். அப்புறம் ஆனியன், ஓகேவா, அதை அப்படியே சேர்த்துட்டு இதோட உப்பு கொஞ்சமாக, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஆம்லேட் ஊற்றுற வேலையை பார்க்கலாம். ஆல்ரெடி சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா, குட்டீஸ் வந்து விளையாடிட்டு இருக்காங்க, கொஞ்சம் சத்தமாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு, அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை அப்படியே நல்லா கலக்கு கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு ஆம்லேட் ஊற்றி எடுத்துக்கலாம். சரியா? ஆம்லேட் கொஞ்சம் காரமாகவே இருக்கட்டும் அப்படின்னு மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். சரிங்களா? காலையில் வந்து ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. தோசை அதுக்கப்புறம் சாம்பார் அப்படின்னு காலையில் ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. ஏன்னா கோயிலுக்கு போக போகிறோம் அப்படின்றதுனால அப்படி பண்ணிட்டு போனோம். கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் போயிட்டு சிக்கன்லாம் எடுத்துகிட்டு வந்தார். ஸோ இப்போ சமைச்சு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும், டயர்டாக இருக்குது. இப்போ வாங்க தோசை கல் அடுப்பில் வச்சு ஆம்லேட் ஊற்றலாம். சிக்கன் வந்து கொதிச்சுட்டு இருக்குங்க, சிக்கன் குழம்பு. இந்த பக்கமாக வந்து ஆம்லேட் போட்டாச்சு. ஆம்லேட் வந்து ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு, போட்டு எடுத்தாச்சு. அடுத்தது இன்னொரு ஆம்லேட் வந்து போட்டுக்கலாம். ஓகேங்களா? நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு இல்லையா பார்க்கறதுக்கு. நம்ம இதில் நிறைய புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால பார்க்கறதுக்கு ஆம்லேட் கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. ரொம்ப கனமாக இருந்தால் வேகிறதுக்கு டைம் எடுக்கும், அதனால அப்படியே தள்ளி விட்டுக்கலாம். குழம்பும் கூட கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆம்லேட் எடுத்துட்டோம் அப்படின்னா சாப்பிட வேண்டியதுதான். வாங்க எல்லாம் ரெடி பண்ணிட்டு பார்க்கலாம். ஆம்லேட் ரெடியாக இருக்குது. ஒயிட் ரைஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் சிக்கன் குழம்பு. ஓகே, சாப்பிட்றதுக்கு எல்லாரும் ரெடியாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ வாங்க சாப்பிடலாம். வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. மேடம் எப்படி இருக்கு மேடம் சாப்பாடு?
இருங்க, ஃபர்ஸ்ட் சாப்பிட்ட அப்புறமா சொல்லுவோம்.
ஐயோ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சிக்கன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி இல்லை, சிக்கன் சாப்பாடு.
ம், சிக்கன் குழம்பு,
சூப்பராக இருக்கு. இப்போ ஆம்லெட் டேஸ்ட் பண்ணலாம்.
ஆம்லேட்டு. ம் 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 உப்பு கரெக்டாக இருக்கா ஆம்லேட்லன்னு செக் பண்ணி பாருப்பா. ஓகே, எப்படி சார் இருக்குது சாப்பாடு?
எக்ஸலண்ட்டாக இருக்குது. இது போல் யாரும் பண்ண முடியாது.
எப்போ கேட்டாலும் எக்ஸலண்ட் தானா? எதுவும் கம்ப்ளைண்ட்லாம் இல்லையா?
உன் கையால் விஷம் வச்சாலும்.
சூப்பராக இருக்கு.
ஷோ, சாப்பாடு எப்படி இருக்கு?
இருங்க, டேஸ்ட் பண்ணுவோம்.
பண்ணுங்க பண்ணுங்க. எப்படி இருக்கு சிக்கன் குழம்பு?
இப்போ வந்து முட்டை.
ம், ஆம்லேட் அது.
ஆனா முட்டையில தானே ஆம்லேட் செய்வோம், அதுக்கு தான் முட்டைன்னு சொன்னேன்.
ஐ சரி மேடம், சரி மேடம்.
ஆம்லேட் பாபா.
ம் ம்.
இதுவும் சூப்பரா இருக்கு.
உப்பு கரெக்டாக இருக்கா சார்? எப்படி சார் இருக்குது ஃபுட்டு?
எக்ஸலண்ட்டாக இருக்குதுமா.
ஓகே மேடம், நீங்கள் மேடம்?
சூப்பரா இருக்கு.
Okay, thank you. So நானும் கூட ரெடி பண்ணி
இந்த மாதிரி பண்ணவே முடியாது.
இந்த மாதிரி பண்ணவே முடியாதா? நானுமே கூட என் அம்மா மாதிரி சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே.
உங்க அம்மா டேஸ்ட் உங்க டேஸ்ட் ஒரே மாதிரி இருக்காது. வேற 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 டேஸ்ட்ல தான் இருக்கும் யார் பண்ணாலும்.
ஓகே ஓகே, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். வீடியோ பார்த்தீங்க இல்லையா, உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ண வரேன். இப்போ நான் கிளம்புறேன். ஓகே, டாட்டா.